Pudukkottai மாவட்டம் கோட்டைப்பட்டினம் விசைப்படகு மீனவர்கள் நான்கு பேர் எல்லை தாண்டியதாக இலங்கை கடற்படை கைது செய்து காங்கேசன் துறைமுகத்தில் வைத்து விசாரணை. தமிழகத்தில் கடந்த அறுபது நாட்களாக மீன்பிடி தடைக்காலம் முடிவுற்று இரண்டு தினங்களாக விசைப்படகு மீனவர்கள் மீன்பிடிக்க சென்று வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நேற்று காலை கோட்டைப்பட்டினத்தில் இருந்து சுமார் இருநூத்தி நாற்பத்தி ஒரு விசைப்படகு கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். அப்போது சிராஜ் என்பவருக்கு சொந்தமான படகில் பார்த்திபன், முரளி, சாரதி, ராமதாஸ் ஆகிய நான்கு மீனவர்கள் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்து காங்கேசன் துறைமுகத்திற்கு கொண்டு சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.